அரசியலையும் மதத்தையும் வந்து கலக்கக்கூடாது. ஆனால் பாஜகவினுடைய டிஎன்ஏவே என்னன்னா அரசியலையும் மதத்தையும் கலக்கிறது தான். அதான் பிஜேபி கூட கூட்டணி வச்சா இப்படி தான் நடக்கும், வேற வழி இல்லை. இவங்க இந்த மாதிரி ஏதாவது வந்து சிக்கல்களை தொடர்ந்து அதிமுகவுக்கு இழுத்து விட தான் போகிறாங்க. பிஜேபியோட கூட்டணி வைத்த கட்சிகள்லாம் வட இந்திய அளவில் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதிமுக அதிலிருந்து வந்து தொடர்ந்து பெரிய அளவில் சிக்காமல் அந்த அதுக்கு வந்து இரையாகாமல் தொடர்ந்து பயணம் மேற்கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பிஜேபி இங்கே வளர்வதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ பிஜேபி வந்து வளரக்கூடாதுன்னா இப்போ பிஜேபியோட சிந்தனையை பேசக்கூடிய நம்மால் ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவங்களுடைய வளர்ச்சி வந்து தடைப்பட்டுரும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து பவன் கல்யாண் வந்து அந்த ஐடியாலஜி கையில் எடுத்துட்டார்.
வணக்கம் சார்.
வணக்கம் அர்ச்சனா.
சார், முருகர் மாநாடு அது வந்து பிஜேபி சார்ந்து நடத்தலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபி சார்பா நடந்த அந்த மாநாடு தான் இது. வந்து அரசியல் மாநாடு இல்லை, இது வந்து பக்தர்களுக்கான மாநாடுன்னு சொல்லிட்டு மேடையில அண்ணாமலை அவர்கள் வந்து தொண்டகைய கத்துனாரு. ஆனா முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் மாநாடா தான் முடிஞ்சுது. அந்த மாநாடை பத்தி உங்களோட கருத்து என்னது?
அரசியலையும் மதத்தையும் வந்து கலக்கக்கூடாது. ஆனால் பாஜகவினுடைய டிஎன்ஏவே என்னன்னா அரசியலையும் மதத்தையும் கலக்கிறது தான். இந்த மாநாடு வந்து இந்து முன்னணி நடத்துனாங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மதம் இல்லைன்னு ஒரு பக்கம் பாஜக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு அதிமுக ஒரு பக்கம். இந்து முன்னணி அமைப்பு அப்படிங்கிறது வந்து முதல்ல எப்போ உருவாக்கப்படுகிறது, அவங்களுடைய நோக்கம் என்ன, கொள்கை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம இதை பற்றி பேச முடியும். இந்து முன்னணி அப்படிங்கிறது RSS அப்படிங்கிற அமைப்பு 1925 நாக்பூரில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த அமைப்பு இந்தியா முழுக்க வேகமாக பரவுது. தமிழ்நாட்டில் வந்து அவர்களால் கால் ஊன்றவே முடியலை. அவர்களும் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க, எதுவுமே செய்ய முடியல. அந்த சூழலில் தான் 1980 வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு பெயரில் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் அப்படின்னா இங்கே யாருக்குமே தெரியாது, இப்போவுமே தெரியாது. அப்போ இந்து முன்னணின்னு தமிழில் ஒரு பெயரில் வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி ராமகோபாலன் என்பவர் ஆரம்பிக்கிறாரு. அது RSS உடைய ஒரு விங்கு, தமிழ்நாட்டினுடைய ஒரு விங்கு, அவ்வளோதான். பிஜேபி அப்படிங்கிறது RSS political wing, அவ்வளோதான். பட் இந்து முன்னணி தனியாக வந்து ஒரு முருகன் மாநாடு அந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துவதற்கு அவர்களுக்கு முழு உரிமை இருக்குது. ஆனால் இதை வந்து எப்படின்னா அரசியல் நிகழ்ச்சியாக அவங்க மாற்றுறாங்க. பிஜேபியை வந்து அதில் கொண்டு வராங்க, அதிமுக வந்து அதில் கொண்டு வராங்க. இப்போ இதன் மூலமாக அவங்க தான் அணிதிரட்டல செய்கிறாங்களே தவிர அதிமுகவுக்கு எந்த நன்மையும் கிடையாது. அதிமுகவுக்கு ஒரு, ஏன்னா அது ஒரு செக்குலர் பார்ட்டின்னு சொல்லி ஒரு எஸ்டபிளிஷ் ஆகிருக்கு அதிமுகவுக்கு. இன்றும் கூட அவங்க பிஜேபியோட கூட்டணி வைத்தாலும் கூட அது ஒரு செக்குலர் பார்ட்டி தான், திராவிட கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள்கிட்ட எண்ணம் இருக்கும்போது அவர்களையும் கொண்டு போய் இவங்க வந்து சிக்க வச்சிருக்கிறாங்க. நல்லா நல்லா வசமாக சிக்க வச்சுட்டாங்க. இப்போ அதுலேருந்து வெளியில வருவதற்கு அதிமுக போராடி கொண்டிருக்கிறாங்க.
ஆமா சார், இப்ப அது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அதுல ஒரு பாட்டும் போட்டிருக்காங்க. அதுல வந்து பெரியார் அண்ணாவு குறித்தன ஒரு விமர்சனமும் அதுல வச்சிருக்காங்க. கரெக்டா அந்த மேடையிலே வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே அதுல உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அது பார்க்கும்போதும் கரெக்டா அதிமுகவை சார்ந்து யாரெல்லாம் உயிர் மூச்சா பார்த்துருக்காங்க அவங்க எல்லாருக்குமே ஒரு பாதகத்தை ஏற்படுத்துற மாதிரிதான் இருக்கு. நம்ம தலைவர்களை நம்ம வழி வழியா வந்தவங்களே இப்படி பேசுறாங்க, அங்கேயே அவங்க எழுந்துச்சு வெளில போயிருக்கலாம், ஒரு ஃபேஸ்ல ரியாக்ஷன் கூட இல்லை, இப்படி சொல்றாங்களே அப்படின்றது. அந்த வீடியோ பாத்தீங்களா? இது எந்த அளவுக்கு வந்து அதிமுகக்கு ஒரு வாக்கு சார்ந்து அரசியல் சார்ந்து எப்படி இது வந்து ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் சார்?
அதாவது புஷ்பா படத்தில் ஒரு வசனம் வரும், என்னன்னா இப்படி பேசிட்டு போயிடுறேன், நீங்கள் வாட்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு அவர் சொல்லுவார், நானும் சாக்கில் தான்டா இருந்தேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி அவங்க வந்து உண்மையாகவே ஷாக் ஆகிட்டாங்க. அவங்க வந்து எதிர்பார்க்கலை இந்த மாதிரி அண்ணாவை பற்றியும் பெரியாரை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி போடுவாங்கன்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கலை. அது வந்து யதார்த்தமாக திடீர்னு தான் நடந்திருக்கு. உடனே வந்து அதற்கு அவங்க ரியாக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பூசி மெழுகலை, மழுப்பலை, அவங்க ஓப்பனாகவே அதை எதிர்த்துருக்குறாங்க. கூட்டணி வேறு கொள்கை வேறு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதான் பிஜேபி கூட கூட்டணி வச்சா இப்படி தான் நடக்கும், வேற வழி இல்லை. இவங்க இந்த மாதிரி ஏதாவது வந்து சிக்கல்களை தொடர்ந்து அதிமுகவுக்கு இழுத்து விட தான் போகிறாங்க. பிஜேபி கூட கூட்டணி வைத்த கட்சிகள்லாம் வட இந்திய அளவில் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதிமுக அதிலிருந்து வந்து தொடர்ந்து பெரிய அளவில் சிக்காமல் அதுக்கு வந்து இரையாகாமல் தொடர்ந்து பயணம் மேற்கொண்டு இருக்கிறாங்க. இப்போ கூட அதிமுகவினுடைய அந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே அதை வந்து கடுமையாக கண்டித்து அவங்க பேசியிருக்கிறாங்க. எனவே வந்து இன்றைக்கு வந்து பிஜேபிக்கு தான் அதிமுக தேவையே தவிர அதிமுகவுக்கு பிஜேபி தேவையில்லை. தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு சூழல்களில் இப்போ அவங்க அந்த கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டணி வந்து உடையாமல் கொண்டு போக வேண்டியது யாரோட பொறுப்புனா பிஜேபியோட பொறுப்பு தான். ஏன்னா அது உடஞ்சிச்சுன்னா பிஜேபிக்கு தான் பாதிப்பு, அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போறதில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அவங்களுடைய இயல்பு அவங்க வழக்கமாக வாங்கக்கூடிய அந்த பெர்சன்டேஜும் வாங்கியிருக்கிறாங்க. அதனால அதிமுக எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. இன்றைக்கு அதிமுக பிஜேபி இல்லைனாலும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சி தான். எனவே நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிஜேபியோட கூட்டணி வச்சால் இப்படியெல்லாம் நடக்கும், இது இயல்பு தான் அப்படின்னு தான் பார்க்குறேன்.
ஓகே சார், ஆனா இதுக்காக எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், கொள்கை வேறு இதுவும் வேறு அப்படின்ற மாதிரி. ஆனா யாருமே வந்து ரொம்ப, ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் அண்ணா பெரியார் இவங்களோட அந்த கருத்தா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களோட பேருன்றதே இங்க தமிழ்நாட்டுல முக்கியமா திராவிட கட்சிகள் கிட்ட எப்படி வேரூன்றி இருக்கு அப்படின்றது தெரியும். ஸோ அவங்கள ஒரு மாநாட்டுல, அதுவும் முருகர் மாநாடு கட்சி சார்ந்த மாநாடு இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கு யாருமே கொஞ்சம் ஒரு காட்டமாவோ இல்லைன்னா ரொம்ப உறுதியாவோ எனக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி பார்க்கும்போது தெரியல. ஏன்னா வீடியோக்கள்ல பேசும்போதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அறிக்கை விட்டதுலையா இருக்கட்டும், எதுலையுமே ஒரு அந்த ஒரு எதிர்த்து என்னதான் இருந்தாலும் வந்து இது கூட்டணி கட்சி தான்ப்பா, இதுக்கு நாங்க வந்து வன்மையா வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி யாருமே நான் பார்த்ததா இல்லை. இது இப்படி பார்க்கும்போது பிஜேபி கிட்ட ஓவராலா ஏடிஎம்கே சரணடைஞ்சிருச்சா, இல்லைன்னா வந்து இதுக்கப்புறம் பொருளாதாரம் சார்ந்தோ இல்லை கட்சி நடத்துறதுக்கோ பிஜேபி சார்ந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கே மாறிடுமா சார்?
பிஜேபிகிட்ட ஏடிஎம்கே சரண்டர் ஆன மாதிரி நான் வந்து பார்க்கல. ஏன்னா கடந்த முறையை வந்து அண்ணாவை பற்றி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த கூட்டணியிலிருந்து வெளியில் வந்ததுக்கு ஒரு காரணமாகவே எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இப்போதும் அதை அவர்கள் வந்து நினைவுபடுத்தியிருக்கிறாங்க.
அதாவது வழக்குகளை காமிச்சு அச்சுறுத்தி தான் இந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே ஊரறிஞ்ச ரகசியம் தான் அது. ஆனால் வந்து இது வந்து தொடருமா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. அதாவது தேர்தல் வரை இந்த கூட்டணி முதல் தொடருமா, தேர்தலை வந்து இவங்க ஒன்றா தான் எதிர்கொள்ள போகிறாங்களா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் எனக்கெல்லாம் வந்து இருக்குது. ஏன்னா வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கடந்த கூட்டணி அவர்கள் வைத்து வேண்டா வெறுப்பாகத்தான் வச்சாங்க. கடந்த முறையே வந்து அவர்களுக்கு கடுமையான வழக்கு அச்சுறுத்தல் அப்படி இப்படிலாம் நிறைய இருக்க போய் அவங்க வந்து அந்த கூட்டணி வச்சாங்க. அந்த கூட்டணியிலுமே வந்து அவங்க பிஜேபிக்கு சீட்டுகள் அப்படி தாரை வார்த்து கொடுக்கல. பிஜேபியோட வலிமை தமிழ்நாட்டில் என்னவோ அதை விட கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்க, அவ்வளோதான். இந்த தேர்தல்லையுமே வந்து அவங்க வந்து பிஜேபிக்கு அப்படி தமிழ்நாட்டை தாரை வார்த்தைலாம் கொடுக்க போகிறது இல்லை. அதை அந்த கட்சிக்காரர்களே ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அதிமுகவில் இன்றும் வந்து வலிமையான தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, வலிமையான நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க. அப்படி மற்ற மாநிலங்களில் எளிமையாக வந்து பிஜேபி வந்து மற்ற கட்சிகளை அழிச்சிருக்கிறாங்க பிற மாநிலங்களில். அந்த மாதிரிலாம் இங்கே வந்து அதிமுக அவ்வளோ எளிதாக அழிக்க முடியும் அப்படின்லாம் நான் வந்து பார்க்கல. அப்படி அதற்கு அதிமுகவினர் அப்படி ஒப்புக்கொள்ளலாம் மாட்டாங்க. எனவே வந்து மற்ற மாநிலங்களில் மாதிரி இங்கே வந்து பிஜேபி அவ்வளோ சீக்கிரமாக வளரவும் முடியாது, அப்படி அதிமுக அவ்வளோ சீக்கிரமாக அழிச்சிட முடியாது. இந்த கூட்டணி அப்படிங்கிறத மட்டுமே வச்சு நம்ம அதெல்லாம் செய்ய முடியாது. கூட்டணி எப்போனாலும் வந்து அவங்க வந்து எப்படினாலும் மாறலாம். இப்போ நாளைக்கு விஜய் என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியாது. திடீர்னு வந்து நாங்கள் அதிமுக கூட வர்றோம், பிஜேபி கழட்டி விடுங்கன்னு சொன்னால் எப்படினாலும் மாறலாம். பிஜேபி இன்றைக்கி நம்ம ஏற்கனவே அமெரிக்காவை பற்றி சொல்லும்போது எப்படி அது ஒரு டிக்ளைனிங் பவர், அதே போல் பிஜேபி ஒரு டிக்ளைனிங் பவர் தான். இதுதான் அவர்களுக்கு கடைசி ரூலிங். சென்ட்ரலில் வந்து அவங்களுடைய கடைசி ஆட்சி இதுதான். இந்த அடுத்து 2031லாம் 2028 28லாம் வந்து அவங்க வந்து மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் அப்படின்லாம் நான் நம்பலை. அது அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோருக்குமே தெரியும். மோடி அமித்ஷாவினுடைய அந்த சகாப்தத்தோடு அந்த கட்சி வந்து மத்தியில் அதுக்கு பிறகு வரப்போறதில்ல. மத்தியில் அவர்கள் வந்தால்தான் தமிழ்நாட்டில் அவங்க பெரிய டாமினேட்ல பண்ண போகிறாங்க. எனவே வந்து இந்த தேர்தல் அப்படிங்கிறது அதிமுக பெரிய வாழ்வா சாவா போராட்டம்னு ஒன்றும் கிடையாது. இந்த தேர்தல் இல்லைன்னா கட்சி காப்பாற்றப்பட்டுச்சுன்னா அடுத்த தேர்தல், அவ்வளோதான். அதனால் இதெல்லாம் பிஜேபியினுடைய ஒரு இதுதான். பிஜேபியோட பயணத்தில் அவர்களுக்கு ஒரு சின்ன ப்ளஸ் பாயிண்ட் இந்த மாநாடு. பட் இதை வைத்து மட்டுமே அவங்க வந்து பெருசாக வளர்ந்துட முடியும், இந்த மாநாட்டை வச்சு அவங்க பெருசாக அதிமுக வந்து ஒழிச்சிட முடியும் அப்படின்லாம் நான் பார்க்கல.
ஓகே சார், அதுல முழுக்க முழுக்க பேசினவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் குறித்து தான் பேசியிருந்தாங்க முருகன் மாநாட்டுல அப்படின்னும் போது. அதுல வந்து புதுசா பவன் கல்யாண் வேற இங்க இறக்கி இருந்தாங்க. எதுக்காக அவர் வந்தாரு அப்படின்றது தெரியல. அவரும் ஸ்கிரிப்டை பார்த்து படிச்சுட்டு போனாரு. அவரு சொன்னது என்னன்னா, நான் வந்து 14 வயசுலேயே அந்த மதம் சார்ந்து நான் விமர்சிக்கப்பட்டேன் அப்படின்றது சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, ஸ்கூலுக்கு போகும்போது ஏன் பட்டை வச்சுட்டு வர அப்படின்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்ல இங்க தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்கள அவங்க மதத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா ஸ்கூலுக்கு வரும்போது பிள்ளைங்கக்கிட்ட அதை கொண்டு போக தேவையில்லையா அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவர் பேசுனது. முக்கியமா ஃபர்ஸ்ட் மாநாட்டுக்கு அவர் வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, பவன் கல்யாண் வந்து பவன் கல்யாணுடைய பேச்சை பார்த்து பிஜேபிக்காரர்கள் கீழ்மட்டத்தில் உள்ளவர்கள் ரசிச்சிருப்பாங்க.
சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே வந்து பவன் கல்யாண் மறைமுகமாக பிஜேபிக்கு ஆப்படிச்சிட்டு இருக்கிறார். எங்கன்னா ஆந்திராவில். ஏன்னா உங்களுக்கு வந்து ஆந்திராவில் வந்து அந்த ஹிந்துத்துவா, ஹிந்து ஐடியாலஜி அப்படிங்கிற அந்த சித்தாந்தத்தை வந்து சொல்வதற்கு யாருமே இல்லை. அப்போ பிஜேபி தான் அதை போய் சொல்கிறாங்க. சொல்லி ஒரு அணி திரட்டல அவங்க அங்கே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் போய் திடீர்னு போய் இவரும் அதே ஐடியாலஜி சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பிஜேபி பக்கம் போக மாட்டாங்க, இவர் பக்கம் தான் வருவாங்க. அதாவது ஹார்டு இந்துத்துவா, சாஃப்ட் இந்துத்துவா, சாஃப்ட் இந்துத்துவாவின் பக்கம் தான் மக்கள் எப்பவுமே பெரும்பாலும் வருவாங்க, ஹார்டு இது பக்கம் போக மாட்டாங்க. அப்போ ஆந்திராவில் பிஜேபிக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து மறைமுகமாக ஒழித்து கொண்டிருக்கிறார் பவன் கல்யாண். நியாயமாக பார்த்தா பவன் கல்யாண் நம்ம எதிர்க்கக்கூடாது, அவர் சந்தோஷம் தான் படணும். ஏன்னா பவன் கல்யாண் இடத்துல வந்து இன்னும் அது டைரக்டா பிஜேபி அப்படின்னு இல்லாமல் பவன் கல்யாண் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர் பிஜேபி வாக்குகள் தான் அவர் வாங்குறாரு. பிஜேபி அங்கே வளரவே முடியாது ஆந்திராவில், புரியுதுங்களா? இவங்க தெரியாமல் அவரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இங்கே. அங்கே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் இவர் நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி, இன்னொரு பக்கம் வந்து நம்ம சந்திரபாபு நாயுடு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள போட்டி வரும்போது பிஜேபி வந்து உள்ள இடையில வர்றாங்க. வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவர் நம்ம ஜெகன்மோகன் வந்து கிறிஸ்தவர், அவருக்கு வந்து வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்து அணிதிரட்டெல்லாம் அங்கே பண்ண முயற்சிக்கும் போது தான் பவன் கல்யாண் இதற்கு முன்னாடி இந்து ஐடியாலஜிலாம் அவர் பேசலை. அவர் ஜனசேனா வந்து இதற்கு முன்பு பேசவே இல்லை. நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தா தெரியும், அவர் அந்த ஐடியாலஜியை பேச ஆரம்பிச்சு இந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துல தான். அப்போ என்னன்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அவருக்கு கொடுக்கப்படுது என்னன்னா, பிஜேபி இங்கே வளர்வதற்கு முயற்சி பண்றாங்க, அப்போ பிஜேபி வந்து வளரக்கூடாதுன்னா அப்போ பிஜேபியோட சிந்தனையை பேசக்கூடிய நம்மால் ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவங்களுடைய வளர்ச்சி வந்து தடைபட்டுரும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அங்கே வந்து பவன் கல்யாண் வந்து அந்த ஐடியாலஜியை கையில் எடுத்துட்டார். இப்போ அந்த இந்து அந்த வாக்குகள் எல்லாமே வந்து பவன் கல்யாண் தான் போக போகுது, பிஜேபிக்கு போக போகிறது இல்லை. இது பிஜேபிக்கு ஒரு மைனஸ் தான். அது தெரியாமல் தான் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த மாநாட்டுக்கு வந்து அவர் கூப்பிட்டுருக்குறாங்க. அதே போல இப்போ இந்த பிஜேபி அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்கல்ல, இதுவே அவர்களுக்கு ஒரு மரணடி தான். இது வந்து அவங்க கூட்டணி இல்லாமல் தனி அண்ணாமலை அந்த பிஜேபியோடு அண்ணாமலையோட நம்ம கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது அண்ணாமலை தான் அது சரியாக கொண்டு போனார், சரிங்களா? பிஜேபி வளரணும்னா அவங்க வந்து தனியாக இருந்தால் அவங்க வந்து தனி அடையாளமாக தான் அவங்க வரணும். அவங்க இப்படி ஒவ்வொரு கட்சிகளுடைய முதுகுல ஏறிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த கட்சி வளரவே வளராது. இப்போ என்ன கிடைக்க போகுது அவங்களுக்கு? கூட்டணியில் ஒரு 20 எம்எல்ஏ சீட்டு மீறினா அதிகபட்சமாக ஒரு 15 சீட்டு, 15 20 சீட்டு தர போகிறாங்க. அதில் ஒரு 4-5 சீட்டு ஜெயிக்க போகிறாங்க, அவ்வளோதான் நடக்க போகுது. எம்பி சீட்னா இதே போல் ஒரு 4-5 சீட்டு தருவாங்க, ஏதாவது ஒன்று ஜெயிப்பாங்க, இல்லை அதுவும் போயிடும். அப்போ பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வளரவே வளரக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்ன, அவங்களுக்கு கூட்டணி சேரணும், புரியுங்களா? அது வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டிலையும் சரி ஆந்திராலும் சரி பிஜேபிக்கு வந்து அவங்க அந்த கணக்கை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, அதெல்லாம் வந்து நடக்காது.
ஓகே, முக்கியமா இப்படி வந்தா நடக்காது அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, மதம் மாறுறதை வந்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா மதம் குறித்து நிறைய பேசியிருந்தாரு. ஒரு ஒரு நாடுகள்லயும் எந்த மதத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க, நாடு முழுக்க எந்த மதம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்ற நிறைய ஒரு ஃபுல்லா அவரோட பாணியில சொல்ல போனா ஃபுல்லா டேட்டாவா சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அதுல வந்து யாரையும் மதம் மாத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது இங்க நம்மள எப்படிப்பட்ட ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் சார்? ஏன்னா அவர் பேசினதை நிறைய பேர் கேட்காம போயிடுறாங்க அப்படின்னு இருந்தாலுமே நிறைய பேருக்கு அவரை ஃபாலோ பண்றவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்துவத்தை ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே மதம் மாறக்கூடாது, மதம் மாற விடக்கூடாது அப்படின்றது. ஆனா இங்க வழி வழியா இருக்கிறது என்னன்னா நீங்க எந்த மதத்தை வேணா ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்றது. ஸோ இப்படி ஒரு பிரிவினையை அதை ஏற்படுத்துமா சார்? அது குறித்து சொல்லுங்க சார்.
அதாவது சீமான் அவர்கள் கூட நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறாரு, நம்ம இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 90% மக்கள் ஒரே ஒரு கையெழுத்தால் மதம் மாற்றப்பட்டவர்கள். சரிங்களா? அதாவது பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி காலத்தில் அவன் வந்து கணக்கெடுப்பு நடக்கிறான், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறான். 1800களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிறான். அப்போ வந்து யார் யார் என்னென்ன மதம் அப்படின்னு சொல்லும்போது இஸ்லாமிய மதம் இருக்குது, அப்போ அவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள். கிறிஸ்தவ மதம் இருக்குது, கிறிஸ்தவர்கள். புத்த மதம், ஜைன மதம் இருக்குது, பார்சி இருக்குது. ஓகே, இது எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ மீதி உள்ளவர்கள்லாம் எப்படி கணக்கெடுக்கிறது அப்படின்னு வரும்போது எல்லோருமே ஒரே கேட்டகரியில் சேருங்க, ஹிந்துக்கள் சேருங்க அப்படின்னு சொல்லி அப்படிதான் வந்து அந்த கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 90% மக்கள் ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டாங்க. அது வந்து பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல உலக தமிழ்நாட்டில் உள்ள, இந்தியாவில் உள்ள பல இடங்களில் பல மதங்களை மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணத்திற்கு வந்து நீங்கள் ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்களில் வந்து அவங்க வந்து இயற்கை வழிபாடு செய்கிறாங்க. அவங்க வந்து தங்களை வந்து நாங்கள் இந்து கிடையாது, எங்களை இந்து மத அவர்களும் இந்துக்கள்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இந்துக்கள் கிடையாது, நாங்கள் வந்து இந்த இயற்கை வழிபாடு செய்யக்கூடியவங்க, எங்களை அந்த பட்டியலிருந்து வெளியேற்றுங்கன்னு சொல்லி அவர்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த சுதந்திரம் கிடைச்சது போராடிட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே தெரியாது இது, சரிங்களா? இது யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இருக்கார்ல, அவர்கிட்டே பல முறை கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. அவர் இது சம்மந்தமாக நிறையா பேசியிருக்கிறார். இப்போ பழங்குடிகள் தனியாக ஒரு மதம் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐயாவளின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில். அவங்க வந்து நாங்கள் இந்து மதம் கிடையாது, எங்களை தனி மதமாக ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க. அவர்களை நம்ம மதமாக ஆக்குவதற்கு ஒன்றிய பாஜக அரசும் சரி காங்கிரஸும் சரி அவங்க ஒருபோதும் ஒத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கர்நாடகாவில் வீரசைவ லிங்காயத்துன்னு சொல்லி இப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்களும் வந்து இந்துக்கள் கிடையாது, நாங்கள் வந்து வீரசைவ லிங்காயத்து மதம், எங்களுக்கு தனி மதம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது கர்நாடகாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் சித்தராமையா, இப்போதைய முதலமைச்சர், அவர் வந்து என்ன செய்யறாருன்னா அதை வந்து ஏற்றுக்கொண்டு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு விண்ணப்பம் செய்கிறாரு, இவங்க தனி மதம் கேட்குறாங்கன்னு சொல்லி. அதை வந்து மத்திய அரசாங்கம் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எல்லோருமே இந்துக்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்றதுல ஒரு அரசியல் இருக்கு, அதுல வந்து ஒரு அரசியல் லாபம் இருக்கு. சரிங்களா? இன்னொரு பக்கம் பாருங்க, தலித்து மக்கள் அவங்க வந்து மதம் மாறினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு அந்த தலித்துங்கிற அந்தஸ்து வந்து போய்விடும், அவர்களுக்கு எந்த சலுகையுமே அவங்களுக்கு வழங்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஒரு தலித் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் முஸ்லீமாக மாறிட்டார்னா அவர் தலித் ஸ்டேட்டஸ் விட்டு போயிடுறாரு, அவருக்கு அந்த இடஒதுக்கீடு எதுவுமே வராது. கிறிஸ்தவராக மாறினாலும் அதே மாதிரி எதுவுமே வராது. அப்போ இதுவே வந்து மக்களை வந்து ஆசை வார்த்தை காட்டி ஒரு மதத்துக்குள்ளே வச்சிருக்கிற செயல் தானே. இப்போ இவ்வளவு மக்களை வந்து நீங்கள் அந்த அந்த அவங்க மாறினாலும் அவங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் கொடுங்களேன், கொடுத்தா அவர்களுக்கு அந்த அவங்க பொருளாதாரம் மாற போகிறது இல்லை, மதம் தானே மாறுறாங்க. அவங்க காலம் காலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க பொருளாதாரத்தில் முன்னேறலை, கல்வியில் முன்னேறலைன்னா அந்த இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. மதம் மாறினா மட்டும் அது எப்படி மாறும்? அதே ஸ்டேட்டஸில் இருக்க போகிறாங்க. அப்போ அவர்களுக்கு கொடுக்கலாம், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, நீங்கள் இந்துக்களாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எல்லா சலுகைகளும் எஸ்சி ஸ்டேட்டஸில் அனுபவிக்க முடியும், நீங்கள் மாறிட்டுனா உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அபத்தம். அப்போ மதம் மாறக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவர் ஒருத்தர் வந்து இன்னொரு மதத்துக்கு வந்து ஆசை வார்த்தை காட்டி ஒருத்தர் மதம் மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறவங்க, இப்போ இது ஆசை வார்த்தை இல்லையா? சட்டப்பூர்வமாகவே போட்டு வச்சிருக்கிறீங்களே. இவ்வளவு மக்கள், 30% மக்கள் தலித் மக்கள் இருக்காங்க இந்தியாவில். அப்போ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் அந்த சலுகையை ரிமூவ் பண்ணுங்களேன், நீங்கள் மதம் மாறினாலும் உங்களுக்கு அந்த சலுகை கிடைக்கும்னு நீங்கள் சொல்லி பார்த்துட்டு அதற்கு பிறகு என்ஜிஓகள் இருப்பாங்கல்ல, அவங்கள நீங்கள் இந்துவாக கன்சிடர் பண்ணுங்க. அப்படி பண்ணணும்ல, அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. ரெண்டாவது, மதத்தை பிரச்சாரம் செய்வதற்கு அரசியல் சட்டத்தில் உரிமை இருக்குது. உங்கள் மதத்தை நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அப்போ வர்றவங்க அது மாறுறவங்க மாறுறாங்க, மாறலைன்னா பிரச்சனை இல்லை. கட்டாயப்படுத்தி மாற்றினா தப்பு, ஆசை வார்த்தை காட்டி மாற்றினா தப்பு. பட் வந்து இப்போ இன்னைக்கு பிரச்சாரமே பண்ண முடியாது. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் கூட நீங்கள் மத பிரச்சாரம்லாம் போய் செய்ய முடியாது. மொதல் மாதிரிலாம் இப்போ இல்லை. மத பிரச்சாரம் பண்ண ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், உடனே காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சுருவாங்க. அப்போ அப்படி ஒரு கடுமையான கட்டுப்பாடுகள் ஏற்கனவே இருக்குது. இப்போ இவர் சொல்லித்தான் அப்படின்னு இல்லை, ஏற்கனவே மத பிரச்சாரம் யாருமே செய்ய முடியாத நிலை தான் இருக்குது. நிறைய மதரசாக்கள்லாம் முஸ்லீம் மதரசா நிறைய பேர் இப்போ முஸ்லீமாக புதுசாக மாறுறாங்கன்னு சொன்னால் அவங்க அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக மதரசாக்கள் இருந்துச்சு முன்னாடிலாம். தேனி மாவட்டத்தில் இருந்துச்சு முக்கியமான ஒரு மதரசா, இப்படி பல இடங்கள் இருந்துச்சு. இப்போ அந்த மதரசாக்கள்லாம் செயல்படுறது இல்லை, எல்லாமே மூடிட்டாங்க. இப்போ ஒருத்தர் வர்றாருன்னா அவராக தெரிஞ்சுக்கணும், அவர் சொல்லிக் கொடுக்கறது கூட இடம் இல்லை. அந்த மாதிரி வந்து முழுமையாக ஆல்ரெடி வந்து கடுமையான சட்டங்கள் இதெல்லாம் போட்டு எல்லாத்தையுமே முடக்கிட்டாங்க. இப்போ இவர் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அங்கே வந்து ஒன்றுமே இல்லை.
ஓகே ஓகே சார். இப்போ பிஜேபி என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது அப்படின்றதுதான் எல்லாரோட கருத்தா இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு மாநாடு வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு அதிர்வலை ஏற்படுத்தின மாதிரிதான் இருக்கு. நிறைய மக்கள் அது போயிருக்காங்க. முக்கியமா அது முருகர் பேரை சொல்லி வந்ததாலே இருக்குது. இதை வந்து எப்படி சார், இது கொஞ்சம் கொஞ்சமா இது முன்னேறுமா, இல்ல வந்து இது இதோட தான் இந்த அதிர்வலை வந்து இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவினுடைய அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது அவருடைய ஆதரவுங்கிறது வெறும் 3% தான். எப்போ அண்ணாமலை வருவதற்கு முன்னால் வரைக்கும்.
அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு அவர் கொஞ்சம் தடாலடியாக நிறையா விஷயங்கள் செஞ்சு அது இதெல்லாம் பண்ணி ஒரு கூடுதலாக இன்னும் 2% மேலே அவர் கொண்டு வர்றாரு. ஒரு 5% கிட்ட வந்துருச்சு, 5-6 வரைக்குமே வச்சுக்கலாம். இப்போ அதை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு வந்த கூட்டங்கள் அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ முன்னாடி வந்து எல்முருகன் இருக்கும்போது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிற கட்சியினரை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அந்த ட்ரெண்டுங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தமிழிசை இருந்த வரைக்கும் பிஜேபி பெருசாக வளரல. எல்முருகன் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அவர் அந்த வளர்ச்சி நோக்கி கொஞ்சம் கொண்டு போனார். அண்ணாமலை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக கொண்டு போயிட்டார். ஓரளவுக்கு அந்த கட்சி வந்து பிஜேபி என்னன்னே தெரியாது முன்னாடிலாம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பிஜேபினா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் இன்றைக்கு வந்து எல்லாருக்கும் தெரிய வச்சிருக்கிறார், அவ்வளோதான். பட் அதனுடைய ஒரு இதுதான். இப்போ அண்ணாமலை எவ்வளோ நாள் பிஜேபியில் இருப்பார்? இப்போ தலைவர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். இப்போ எவ்வளோ நாள் அவர் பிஜேபியில் இருப்பார், அவர் என்ன ரோல் பண்ண போறாரு, அதெல்லாம் தெரியல. எனவே இது வந்து ஒரு இதுதான். அந்த அண்ணாமலை கொண்டு போன அந்த
அண்ணாமலை மாற வாய்ப்பு இருக்கா சார் வேற கட்சிக்கு போக?
அண்ணாமலை வாய்ப்பு குறைவு தான். என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா பிஜேபியுடைய தேசிய தலைமை வந்து தலைமைக்கு அவர் தேவை. ஐபிஎஸ் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து முக்கியம். ஒரு காங்கிரஸ் மாதிரி ரொம்ப இதாக காங்கிரஸ் உருப்படாமல் போனதுக்கு அதான் காரணம், சரிங்களா? இப்போ இவர் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தார். அவருக்கு வந்து எம்பி பதவி கொடுத்துருக்காங்க, அதுவே பெரிய விஷயம். பட் ஆனால் அவருக்கெல்லாம் நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்துருந்தா கட்சி இன்னும் தமிழ்நாட்டில் வளரும். ஆனால் அவருக்கு கொடுக்கப்படலை. அதே நேரம் பாருங்க, அண்ணாமலை ரிசைன் பண்ணிட்டு வந்தோன்னே அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவி கொடுத்தாங்க. இப்போ பிஜேபி வந்து எப்படின்னா அவங்க வந்து அந்த கட்சியை வளர்ப்பதில் அந்த தேசிய தலைமைங்கிறவங்க ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அதில் அதனால தான் அந்த கட்சி வளருது. இப்போ காங்கிரஸ் ஐடியாலஜி நல்லா இருந்தால் கூட அவங்களுடைய இது வந்து சரியில்லை, அவங்களுடைய நிர்வாகம் சரியில்லை.
கிரவுண்ட்ல எந்த அளவுக்கு அப்படின்னு.
அதனால அப்போ வந்து இது என்ன அண்ணாமலைக்கு வந்து ஒரு கூட்டம் தான் இது. கிட்டத்தட்ட அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு எப்படி ஒரு 50% அண்ணாமலையினுடைய அந்த இதுக்காக வந்தது தான். அவருடைய போக்கை பொறுத்து தான் பிஜேபி தமிழ்நாட்டில் இருக்குமா வளருமா அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு சராசரி அரசியல்வாதி, அவரை வைத்தெல்லாம் வந்து அவர் அந்த திருநெல்வேலியில் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் மேன் தான். மற்ற இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க மக்கள்கிட்ட போய் சாதாரண மக்கள் இளைஞர்களை கவர்ற அளவுக்கு அவர் ஒரு பெரிய லீடர் இல்லை.
ஓகே சார், இப்ப மாநாடு நடந்து முடிஞ்சிருச்சு. முருகர் பத்தி பேசினது, இந்த மாநாடு குறித்து நிறைய அரசியல்வாதிகள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதுல குறிப்பா வந்து திரு சீமான் அவர்கள் வந்து முன்னாடி இருந்தே முருகர் வந்து நம்மள முன்னோடி, நமக்கு முன்னாடி இருந்த மூத்த குடி அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இந்த மாநாடு குறித்து அவரும் பேசியிருந்தாரு. அதை நீங்க பாத்தீங்களா? இந்த மாநாடு குறித்து அவர் என்ன நினைப்பாரு, இல்லைன்னா அவரோட கருத்து குறித்து சொல்லுங்க சார்.
அதாவது ரொம்ப நல்ல ஒரு கேள்வி. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆந்திராவில் வந்து எப்படி வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பவன் கல்யாண் வந்து களமிறக்கப்பட்டாரோ அதே போல தான் வந்து சீமான் அவர்களுடைய அந்த ஐடியாலஜி அந்த கொள்கை அப்படிங்கிறது வந்து சாதாரண வெகுஜன மக்களுக்கு இவரும் ஒரு RSS, இவரும் ஒரு பிஜேபி ஐடியாலஜி பேசுறாரு, இவரும் முப்பாட்ட முருகன் சொல்லி முருகனை வந்து இது பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் உண்மை வந்து அது இல்லை. ஆக்சுவலாக முருகனை நீங்கள் கையில் எடுக்கல, சீமான் கையில் எடுக்கல, அவங்க பிஜேபி கையில் எடுப்பாங்க. பிஜேபி இப்போ கையில் எடுத்துட்டாங்க. அது முன்கூட்டி அவர் சீமான் கையில் எடுத்தார். இப்போ அதனால் நம்ம அதை பற்றி பேசுகிறோம். அப்போ வந்து என்னென்னா, மக்கள் வந்து இங்கே என்ன வழிபாட்டு முறை இருக்குது, மக்கள் எந்த தெய்வத்தை அதிகமாக வணங்குறாங்களோ அப்போ அதனிடம் நின்று தான் நம்ம அரசியல் செய்யணும். இப்போ தமிழ்நாட்டில் முருக வழிபாடுங்கிறது ரொம்ப பாரம்பரியமாக காலங்காலமாக இருந்துட்டு வருது. அப்போ அதை வந்து ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர் உயர்த்தி பிடிச்சால்தான் மற்ற அந்நிய சக்திகள் வந்து உள்ளே வர முடியாமல் இருக்கும், உள்ளே வரமாட்டாங்க. வேற யார் தான் பிடிப்பது? ஒரு பக்கம் திராவிட கட்சிகள், கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் திமுக. இப்போ அவங்க அதுலேருந்து மாறிட்டாங்கன்னு வைங்களேன். பட் பேசிக்காக அவங்களோட ஐடியாலஜி என்ன? நாத்திகம், கடவுளே இல்லை. இவங்க வந்து அதிமுக வந்து அதுலேருந்து கொஞ்சம் டைலூட் ஆகி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி இருக்கிறாங்க. பட் வந்து இப்போ இதெல்லாம் வந்து பத்தாது. இப்போ பிஜேபி அக்ரெசிவ் உள்ளே வரும்போது அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு கடவுள் கொள்கை இங்கே சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதை வந்து சீமான் சொல்லியிருக்கிறாரு. எனவே வந்து இப்போ அவர் சீமான் கொஞ்சம் அதை கையில் எடுக்கிறது இல்லை அண்மை காலமாக. இப்போ கையில் எடுக்கலைன்னா உடனே அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ அவர் வந்து திரும்பவும் அதை கையில் எடுக்கணும்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், ஸோ நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க, நிறைய தெளிவான விளக்கங்களும் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.